இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 மாத காலம் சுகஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே ராகு வரும்போது வீடு, வண்டி, வாகனம், தாயார், ஆடு, மாடு இப்படி ஏதாவது ஒரு வழியில் சொத்துக்கள் வழியில் விரயங்களை ஏற்படுத்திடும். அல்லது வீட்டை விட்டு வெளியில் போய் வெளியூரில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரி பிரித்து விட்டுரும். சுக்கிரன் ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே குரு வரும்போது பகை, விரோதம், போட்டி, பொறாமை, கோர்ட்டு கேஸு, தண்ட செலவுகள் வந்து கூடுதலாக இருக்கும். உடலில் வந்து வயிறு சார்ந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்திவிடும். ஆறுக்குடையவரும் நான்கு குடையவரும் பரிவர்த்தனை யோகம். சொத்து சார்ந்து, வண்டி வாகனம் சார்ந்து ஏதாவது வழக்கு வெள்ளங்க இருந்துச்சுன்னா, கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் அந்த கேஸு வந்து முடிவுக்கு வரும். நான்காம் வீட்டிலே சுக்கிரன் ராகுவுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது புதிய சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. வீட்டு மனையோ விவசாய நிலமோ புதிய சொத்துக்கள் வாங்கலாம். தனித்த ராகு கடந்த மாதங்களில் ஆடு மாடு கால்நடையெல்லாம் பார்த்திங்கன்னா நோய் வந்து விரயம் செய்வதற்கான வாய்ப்புண்டு. நிறைய பேர் வந்து பட்டி ஆட்டெலாம் ஒட்டுக்கா அப்படியே விற்றுட்டாங்க. அந்த நிலை வந்து இந்த காலகட்டத்தில் மாறும். புதுசாக வந்து ஆடு மாடு வாங்கி விடலாம். புதுசாக வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு. புது வீடு கட்டி பால் காய்ச்சி குடி போகலாம். நான்காம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மகசூலை கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் குண்டுமல்லி, சாமந்தி, கனகாமரம், அரளிப்பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மகசூலை கொடுக்கும். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், டிராவல்ஸ் வைத்திருப்பவர்கள், கனரா வாகனங்கள், பஸ்ஸு இப்படி வந்து வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிக பணத்தை லாபத்தை கொடுக்க போகிறது. தனுசு ராசிக்கு ஆறுக்குடையவர் நான்காவது வீட்டிலே உச்ச நிலையில் செல்லும்போது வேலையில் இருப்பவர்கள் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் பார்க்கின்ற வேலை தொழிலில் போட்டி பொறாமைகளும் கூடுதலாக இருக்கும். சுக்கிரன் ராகு கூட்டு சேர்ந்து 10ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது தொழிலும் சரி வேலையும் சரி உங்களுக்கு வந்து போட்டி பொறாமைகள் இந்த காலகட்டத்தில் கூடுதலாக வரும். தாயாரிடமோ தாய் மாமன்களிடமோ கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நண்பர்களிடம் உதவியும் கிடைக்கும். நான்காவது வீட்டிலே சுக்கிரன் ராகு கூட்டு சேரும்போது சினிமா துறை, கலைத்துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், நடிகர், நடிகைகள், பாடலாசிரியர், மியூசிக்கு, கேமராமேன் முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. சினிமா துறையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகள் மூலம் பெரும் புகழும் சம்பாதிக்கலாம். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. தனுசு ராசி என்பதற்கு ஆறாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது இந்த கால நேரத்தில் கடன் வாங்கி வண்டி வாங்குவது, வீடு கட்டுவது, நிலம் சொத்து வாங்குவது இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ராசிநாதன் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆறுக்குடையவர் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வண்டி வாகனம் வீடு மூலம் சொத்து மூலம் கடன் வரத்துக்கு வாய்ப்பும் உண்டு. செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள், ராகு புத்தி நடக்கக்கூடியவர்கள், செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த கால நேரத்தில் வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், சொத்து வாங்கலாங்கிற எண்ணம் வரும். அவங்க வந்து கையில் பணம் இருந்தால் வாங்க, கடன் வாங்கி வாங்காதீர்கள். ஏன்னா உங்களுக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய் வருகிறார். ஏழாவது வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது உங்களை வந்து அவசரப்படுத்துவார், அர்ஜென்ட்டுப்படுத்துவார். இந்த கால நேரத்தில் கடன் வாங்கினீங்கன்னா வட்டி மேல் வட்டி கட்டி முதலுக்கே மோசமாகக்கூடிய நிலை கூட தனுசு ராசி என்பதற்கு ஏற்படுத்திவிடும். பல மாத காலமாக வீடோ வண்டியோ வாகனமோ நிலமோ சொத்தோ விற்கணும்னு விலை சொல்லி கொண்டு இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் விற்கலாம். நல்ல விலை வரும், எதிர்பாராத விலை வரும், விற்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுகஸ்தானத்திலே சுக்கிர பகவான் வரும்போது சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். ராகு சுக்கிரன் கூட்டு சேரும்போது எதிர்பாலினவர்களிடம் ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் கவனமாக இருக்கணும். மனச்சஞ்சலப்படக்கூடாது. சுகஸ்தானத்திலே ராகு சுக்கிரன் கூட்டு சேரும்போது கடைசி 3 மாதம் இருக்கிறது. உங்கள் பேரை கெடுத்தாலும் கெடுத்து விடும். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். இல்லைன்னா வந்து ஃபெயிலாகிற நிலை கூட ஏற்படுத்தி விடும். விளையாட்டுத்தனமாக பொழுதுபோக்காக இருந்தீங்கன்னா, அதிகம் சினிமா படம் பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து ஃபெயிலாகக்கூடிய நிலை ஏற்படுத்தி விடும். சுகஸ்தானத்திலே ராகு சுக்கிரன் கூட்டு சேரும்போது படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உச்ச சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு சொத்துடன் கூடுதல் சுகத்தை கொடுக்க போகிறது. கூடுதலாகவே பணம் சம்பாதிக்கலாம். குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடத்தலாம். அண்ணனுக்கோ தம்பிக்கோ திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் செட் ஆகும். குடும்பத்தில் வந்து சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. பங்குனி மாதம் மீனராசியிலே 5 கிரகங்கள் கூட்டு சேரப்போகிறது. பங்குனி மாதம் பார்த்திங்கன்னா சூரிய சந்திர கிரகணம் நிகழும். பங்குனி மாதம் தனுசு ராசி அன்பர்கள் கடல், ஆறு, குளம், குட்டை, நீர்நிலைகளில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா சுகஸ்தானத்திலே 5 கிரகம் கூட்டணி சேரும்போது கிரகண தோஷம் பிடிக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மற்றபடி பார்த்திங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி தொந்தரவிலிருந்து தனுசு ராசி அன்பர்களை மீட்டு கொண்டு வருது. 11ஆம் அதிபதி உச்சநிலையில் இருக்கும்போது அதிக பணம் சம்பாதிக்கணும், பேங்கில் வந்து பேலன்ஸ் உயரணும், லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஸ்ரீ ரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசனம் செய்யுங்கள். ஸ்ரீ ரங்கா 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 என்று ரங்கநாதர் பெயரை உச்சரியுங்கள். தனுசு ராசிக்கு 4வது வீட்டிலே சுக்கிரபகவான் செல்லும்போது நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி விடலாம். இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.